ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
என்னங்க இந்த காலத்திலையும் Fahadh Faasil பட்டன் போனை யூஸ் பண்ணிட்டு இருக்காரா? அவருடைய போன் சம்பந்தமான பேச்சுக்கள் சமூக வலைதளங்கள்ல எழுந்திருக்கு. பார்க்கதாங்க இது பட்டன் போனு, ஆனா இதனுடைய விலை பாத்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்குமா? கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஐபோனை விட விலை அதிகமா? அப்படி என்ன இந்த போன்ல இருக்கு? என்ன ஸ்பெஷாலிட்டி? எதுக்காக இவ்வளோ ரேட்டு? வாங்க இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல நடிகர் Fahadh Faasil அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பட்டன் செல்போனை பயன்படுத்தி இருந்திருக்காரு. அது தொடர்பான பதிவு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வந்துச்சு. அந்த போனை பார்த்த பல பேர், என்னங்க இந்த காலத்துல, அதாவது ஸ்மார்ட் போன் யுகத்துல இன்னும் பட்டன் போனை வச்சிட்டு இருக்காரு, இவ்வளோ பெரிய ஆக்டரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் பயன்படுத்தி இருக்கக்கூடிய போன் சாதாரண போன் கிடையாது. பார்க்க வேணா பட்டன் போன் மாதிரி சிம்பிளா இருக்கலாம், ஆனா அதனுடைய விலை 10 லட்ச ரூபாய் கிட்ட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. Vertu அப்படின்ற ஒரு பிராண்டுடைய போனை தான் அவர் பயன்படுத்தி இருக்காரு. இது ஒரு பிரீமியம் மாடல் போன் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ விலை இருக்கிறதுக்கு காரணம் அந்த போன் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா ஐபோனையே 1.5 லட்சம் 2 லட்சத்துக்குலாம் நம்ம வாங்கிடுறோம். ஆனா இந்த சின்ன பட்டன் போன் எதுக்குங்க இவ்வளோ விலை? கேட்கும்போது நமக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருக்கும்ல. இந்த போன் நிறுவனமான Vertu அப்படின்றத பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு கைபேசி உற்பத்தி நிறுவனம் அப்படின்னு சொல்லப்படுது. 1998ல தான் இந்த நிறுவனமானது நிறுவப்பட்டுச்சு. ஆரம்பத்துல நோக்கியா நிறுவனத்தின் கீழே தான் இயங்கிட்டு இருந்தது. அதே போல பல நாடுகள்ல இந்த நிறுவனத்துக்கு தொழிற்சாலைகளும் கிளைகளும் இருக்குதான். இந்த நிலையில தான் 2012ஆம் ஆண்டு நோக்கியா நிறுவனம் Vertu நிறுவனத்தை Equity 6 அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு விற்றுட்டாங்க. அதுக்கப்புறமா நோக்கியா அதுல 10% பங்குகளை தக்க வச்சுக்கிச்சு. 2013ஆம் ஆண்டுல Vertu நிறுவனத்துக்கு சுமார் 3 லட்சம் வாடிக்கையாளர்கள் இருந்திருக்காங்களாம். அதுக்கப்புறமா ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட கைமாறின இந்த Vertu நிறுவனம் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டுல திவாலானதா கூறப்படுது. புதிய உரிமையாளர்கள் நீதிமன்றத்துல திவால் பாதுகாப்புக்காக மனுவும் தாக்கல் செஞ்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2018ல திவால் நிலையிலிருந்து இந்த நிறுவனமானது மீண்டு வந்துச்சு. 2022ல பாத்தீங்கன்னா டியூஎல் AI மாடல்களை அறிமுகம் செஞ்சுது. வெப் 3.0 அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தோட இது உருவாக்கப்பட்ட உலகினுடைய முதல் வெப் 3 கைபேசி அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பாத்தீங்கன்னா என்ன சிறப்பம்சம்னா பில்டின் இமேஜை இது NFT கன்வெர்டரா மாத்திடுமா. அதனால இது இவ்வளோ விலை கொண்டதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம பிரீமியம் பொருட்களால இதை உருவாக்கியிருக்காங்க. குறிப்பா டைட்டானியம், சஃபயர் அந்த மாதிரியான பொருட்களை இது உருவாக்கியிருக்காங்க.
ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், அதே சமயம் லைட் வெயிட்டாகவும் இருக்குமா. ரொம்பவே சேஃபானது அண்ட் ரொம்ப வருஷத்துக்கு இது நீடிச்சு உழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான காரணங்களுக்கு தான் இது இவ்வளவு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுறதா கூறப்படுது. சமீபத்துல கூட இஃப்தார் நோன்பு திறப்பு விழால Vijay அவர்கள் கூட கலந்துகிட்டாரு. அப்போ அவருடைய போன் என்ன அப்படின்ற விவரம் கூட வந்துச்சு. அப்போ இந்த மாதிரியான டாக்ஸ் அந்த டைம்ல இருந்துச்சு. அவர் ஆப்பிள் iPhone 16 Pro Max வச்சிருந்தாரு. இதனுடைய விலை சுமார் 1,33,000 ரூபாய்க்கு மேல அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இப்படி அவருடைய ஃபோன் பத்தி அப்போ ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. இப்போ Fahadh Faasil அவர்களுடைய ஃபோன் பத்தி இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. பட் இந்த பட்டன் ஃபோனுக்கு இவ்வளோ காசு அப்படின்றதா இப்போ வரைக்கும் நமக்கு ஷாக்கிங்கா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் நிறைய செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.
ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி. கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன், ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.